Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரீவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய milagai killi potta sambar அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்ப டேஸ்டா இருக்கும், கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு வாணலியில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்திருக்கேன். இதுல கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமா வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஜீரகம் ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அதுவும் நல்லா சேர்த்துக்கோங்க. அப்பதான் அந்த வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு எல்லாமே நல்லா வெடிச்சிருச்சு. இதுல வந்து காஞ்ச மிளகா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலுல இருந்து அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப காரமா இருக்கு அப்படின்னா அது உள்ள உள்ள விதைகளை கூட லைட்டா வந்து எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து milagai killi potta sambar அப்படின்னாலே நிறைய அந்த மிளகா வத்தல் வந்து தெரியணும். அப்பதான் அது பாக்குறதுக்கும் சரி அந்த ஸ்மெல்லும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப கொஞ்சமா கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா அதையும் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்ல அப்படின்ற பட்சத்துல ஒரே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா சின்னதா கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன் அந்த மாதிரிலாம் வதக்க வேண்டாம், ஓரளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ இதுல கொஞ்சமா பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி நீங்க பருப்பு வேக வைக்கும் போதே நீங்க நிறைய ஆட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுல கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. இல்ல அப்படின்னா இதுல கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்ல வெங்காயத்தோட கலர் லைட்டா மாறி வந்துருச்சு. இந்த டைம்ல தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு தக்காளி வந்து பொடிசா சாப் பண்ணிட்டு அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த சாம்பாரை பொறுத்த அளவுக்கு நல்லா பழுத்த தக்காளியா இருந்துச்சு அப்படின்னா அது சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம இதுல தாளிக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கூட கொஞ்சமா நெய் சேர்த்து நீங்க தாளிக்கும் போது இன்னுமே நல்ல ஒரு ஃபிளேவர் வந்து கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். இப்போ ஓரளவுக்கு அந்த தக்காளியுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டைம்ல கொஞ்சமா கொத்தமல்லி இலையும் சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்துருங்க. இந்த மாதிரி எண்ணெயிலேயே நீங்க வதக்குனீங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவருமே நல்லா கிடைக்கும். நான் இப்போ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு இருக்கேன்னா, இதுக்கப்புறமா வந்து நம்ம பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு நான் துவரம் பருப்பு நான் வந்து ஒரு கொஞ்சமாக தான் இன்னைக்கு செய்கிறேன் அப்படிங்கிறனால ஒரு செவன்டி கிராம் அளவுக்கு தான் இருக்கும். ஸோ இதை வந்து தண்ணி சேர்த்து வேக வச்சிருக்கேன். நான் அதிகமாக வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் பருப்பு வந்து நிறைய இல்லை. அதே மாதிரி இந்த சாம்பாரை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அதனாலதான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இன்னுமே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பருப்பு எல்லாமே சேர்த்துட்டோமா, இன்னுமே தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா நம்மளுக்கு துவரம் பருப்பு கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் கெட்டியாகும். ஆனா இந்த மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பாரை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியா தான் இருக்கும். ஸோ அதனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு கொதி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பருப்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. அவ்வளவுதான், சூப்பரான milagai killi potta sambar வந்து ரெடி ஆயிருச்சு. லாஸ்டா ஃபைனலா கொஞ்சமா கொத்தமல்லி இலைய சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் நெய் இருந்தா இதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லாஸ்டா ஃபைனலா ஊத்திட்டு மூடி வச்சிருங்க. சாப்பிடும் போது எடுத்து சர்வ் பண்ணுங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு சாதத்து கூட இந்த குழம்ப கொஞ்சம் நிறையவே ஊத்திட்டு அப்பளம் இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு போதும், வேற எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். இந்த milagai killi potta sambar உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.